எந்த ஒரு ப்ரமோஷனும் இல்லை. நான் தமிழ் ப்ரோவை பார்க்கணும்னு வந்தேன். நான் பார்த்துட்டு டெய்லி ஆட்ட வீடியோக்கள் நடக்கிறதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் 1000 ரூபா தான் துணி. நீங்க நினைக்கலாம் 1000 ரூபான்னு சொல்லினா இந்த நார்மலா இருக்குமென்று சொல்லி பாருங்க. துணியெல்லாம் நல்ல துணி தான்.
இல்லையே ஓகே உங்களுக்கு.
உண்மைக்கு விலையெல்லாம் ஓகே. நான் பொய்க்கு சொல்ல இல்ல. நாங்க கொழும்புலயே உடுப்படுக்கிற நாங்க தான். உண்மைக்கு இங்க நல்ல விலையெல்லாம் நல்ல கணக்கா தான் இருக்கு. நான் உண்மைக்கும் பயந்தோன்னா வந்து நான் முதல் வரைக்கல விலை கூடவா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுதான் வந்துடா. நான் இல்ல, நல்லா இருக்கு, விலையெல்லாம் நல்ல கணக்கா இருக்குது. உண்மை. நான் அந்த ஆட்டோல எங்களோட ஆட்டோல பிடிக்க தம்பிட்ட சொன்னேன், எங்க போகணும்னு கேட்டார் அவர். அப்ப நான் சொன்னேன் தமிழ் ப்ரோட கிடைக்கும். தமிழ் ப்ரோ அக்கா எல்லாரும் சொல்றாங்களக்கா, எனக்கும் ஒருக்கா போக கிடைக்கல, வாங்க ஒருக்கா உங்க கூட சாட்டா கடையை பார்த்துட்டு மனசியோட வாரணா அப்படின்ட்டு அவர் பார்த்து கொண்டு நிற்கிறார். வேற வேற.
ஆடவர்கள், பொடிகள், எங்களை மாதிரி வயசு போன கிழங்கள் கூட வரலாம்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சோமா இருக்கோம், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றோம். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பக்கத்துல எங்கட தமிழ் கிழவன் என்ன கிட்டத்தட்ட இலங்கைக்கு வந்து ஒரு மாதத்துக்கு கிட்ட இருக்கும். இன்னும் ஒரு 5 நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா மறுபடியும் ஊருக்கு திரும்ப போறார். கிட்டத்தட்ட ஒரு மாதமே என்ன பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்து செய்து இப்ப இன்றைக்கு
முயற்சி செய்தது தற்செயலாக வந்து சந்திச்சிட்டேன்.
இப்ப நானே 20 நாள் ஆயிட்டது திருவண்ணாமலை போய் இப்ப நேற்று தான் வந்தது.
திருவண்ணாமலை போய் எதிர்பார்க்கிறேன். நான் இன்றைக்கு வந்து சந்திக்கணும்னு எதிர்பார்க்கல. ஆனால் கதவை திறந்தால் தமிழ் புறம் நிற்கிறேன்.
அப்படியா? உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த கடை? இப்ப நான் இந்த கடை துறப்பேன்னு எதிர்பார்த்தீங்களோ?
இந்த கடை, ஓ அதுவும் ஒரு நல்ல கேள்வி கேட்டுக்கிறீங்களே. சில சில விஷயங்களை ஈடுபட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த கடை தேவையான்னு நான் யோசிக்கிறேன். சரியோ? ஏனென்றால் ஒரு கடை என்றால் ஒரு பொறுப்பாக அந்த இடத்துல நிற்க வேணும். அந்த இடத்துல கொஞ்சம் அவதானமாக பார்க்க வேணும். சில பல பிரச்சனைகள் இருந்தது. இந்த பிரச்சனைகளுக்களாலேயும் இவர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என்று யோசிக்கிறேன்.
கஷ்டம் தான், பிரச்சனை கஷ்டமா தான் இருக்கும்.
சரியோ, கஷ்டமாக இருக்கும் என்று யோசிக்கிறேன். ஆனால் ஒரு அசாத்திய துணிவு உங்களுக்கு ஒரு இடத்தை நல்ல வடிவாக பிடிச்சு போட்டிருக்கிறீங்கள். ஆனால் அது போட்ட கடையும் வந்து ஒரு நான் ஆரம்பத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த கடை திறப்பு விழா திறந்த பிறகு பார்த்து கொண்டு நான் திறப்பு விழாக்கு முதல், அதுக்கு முதல் பார்த்தேன் நான்.
திறக்கிறதுக்கு முதல்
திறப்பு விழாக்கு முதல் எல்லாம் பார்த்தேன் நான். பார்த்துட்டு எப்போ இவர் கடை திறப்பாருன்னு பார்த்தேன், என்ன போட போறாருன்னு பார்த்தேன். போடுறதுக்கு முதல் இவர் வெளியிடங்களுக்கு போய் வந்ததையெல்லாம் பார்த்தேன். அதுக்கு முதல் சில சம்பவங்களை வீடியோக்களை பார்த்தேன். சரியோ, பார்த்துட்டு சரி இவர் என்ன கடை போட போறார் என்று இருக்க போட்ட உடுப்புகளை எல்லாம் பார்த்தேன். ஆனால் அந்த உடுப்பு இப்போ இல்லை, இப்போ இல்லை.
ஓ முதல் போட உடுப்புகள் இப்ப இல்ல.
நான் அப்போவே அந்த இதை கணக்கை இதுக்குள்ள போட்டு வச்சேன். எனக்கு பொதுவாக கொஞ்சம் இஸ்டைலான உடுப்புகள் நல்லா பிடிக்கும். வந்தாலும் அநேகமான உடுப்புகளை நான் சேமித்து வச்சிருக்கிறேன். இல்லை, இஸ்டைலான உடுப்புகள் வந்தால் ஒருக்கா போட்டு பார்க்கணுன்ற ஒரு விருப்பம் மட்டும் இருக்குது. அப்படி பார்த்து கொண்டு இருக்க நல்ல மொட் நல்ல ஸ்டைலான உடுப்புகள். ஆடவர்கள் பொடிகள் எங்களை மாதிரி வயசு போன கிழங்கள் கூட வரலாம். ஏனென்றால்
உங்களை பார்க்க வயசு போன மாதிரி எனக்கு உங்களை பார்க்க.
கிழங்கள் கூட வரலாம். நாங்கள் அதை போட்டால் என்ன மின்னுவா.
ஆ ஆ
ஏண்டா இது ஒரு அருமையான ஐடியா, சூப்பர் ஐடியா.
ஆ
எப்படி வியாபாரங்கள் நடக்குதோ
ஓ பரவாயில்ல, நல்லபடியா போய் கொண்டிருக்கு கடவுள்.
நிறைய பேர் வரையும் என்ன பார்க்குறோம்.
ம். இப்ப உங்களுக்கு அங்க வாங்குறதுக்கு இப்போ பில் தெரியும் தானே, இப்ப இந்த உடுப்பு இங்க வாங்குறதுக்கும் அங்க வாங்குறதுக்கும் சரியான வித்தியாசம் இருக்கு தானே விலையில?
ஓ சரியான வித்தியாசம் இருக்கு. என்ன இப்போ நான் அள்ளி கொண்டு போகிறேன் பார்க்க தெரியலையே.
ம். ஓ, இங்க திரும்பி பார்த்தா தெரியும். இங்க வேறங்க.
அங்கெல்லாம் அள்ளி கொண்டு போகிறோம். என்னன்னு சொன்னால் இங்கே மலிவு மலிவு தரம் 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 முக்கியமாக நாங்கள் பார்க்கணும்.
உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? ம்.
நான் உடுப்புகளை தொட்டு பார்த்த விதத்திலையும் அந்த தையல் கூட சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த இதில் பார்த்தேன் நான் ஒரு காணொலி இந்த இதில் எடுத்து பார்த்தது. தையல் சும்மா சாதாரணமாக தைச்சு போட்டு மலிவாக விற்பினேன்.
ஓ, இது
சும்மா ஒரு ஒரு தையல் இது நல்ல நல்ல அழகான தையல், நல்ல அழகான ஸ்டைல்கள் எல்லாம், கோடை காலத்துக்கு ஏற்ற உடுப்புகள்.
இது கூடுதலா பீச்சுக்கு போய்க்கல ஏதோ போட்டுட்டு போவாங்க.
இதோட போயிருக்க.
மற்றது வெயில் காலத்துக்கு தரம் சூப்பர்.
ஓகே, இனி ஸ்ரீலங்காவிலையும் கூட இலங்கை இப்போ வெளிநாட்டில் இருந்து வர இளைஞர்கள் வந்து இந்த உடுப்புகளை எடுத்து போட்டு பார்த்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல
ஓ, இதுல பாருங்க 100 வீதம் லீனா அடிச்சிருக்கு பாருங்க அதுல.
எனக்கு அதிகமாக இந்த உடுப்புகளின் குவாலிட்டியை பற்றி பெருசாக தெரியாது. என் மனைவிக்கு தான் தெரியும், அவதானே பார்த்து எடுத்தாரது.
ம். ஆ ஆ.
ஆனால் அப்படி பார்க்க நான் போடுற உடுப்புகளோட மற்றவர்கள் போடுற உடுப்புகளோட ஒப்பிட்டு பார்க்க இது நல்ல தரமான உடையா.
நான் இன்னும் தரமான உடைகளை கொண்டு வருவோம் எதிர்காலத்தில். இன்னும் அந்த இது வேணும் தானே, அனுபவம் வேணும் தானே.
அனுபவம் வேணும். என்ன ஏன் இந்த இது உங்களுக்கு வந்தது, இந்த உடுப்பு கடை போடணும்னு சொல்லி?
ம். இப்ப முதலாவது கடை இது முதலே ஆசை தான், ஒரு தொழில் ஒன்று செய்யணும்னு சொல்லி, சொந்த தொழில் செய்யணும்னு சொல்லி முதலே ஆசை தான்.
ஓ டைம் ஆயிடுச்சா?
கொஞ்சம் அதுக்கு டைம் ஆயிட்டுது. ம்.
இப்போ இது உங்களுக்கு அந்த
இந்த வயசுக்கு டைம் ஆகல. நான் நினைச்சது 2-2.5 வருஷங்களுக்கு முதல்.
2.5 வருஷத்துக்கு முதல் அது அப்படித்தான்.
என்னால மதக்கு
அது சில நேரங்கள் அது ஒரு தவம் அப்படித்தான் இதான்.
ம்.
மற்றது உங்களுக்கு இந்த யூடியூப்பில் இதான்றபடியாலே இது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்த யூடியூப் ஒரு நல்ல ஒரு ஊடகம் இந்த உங்களுக்கு இந்த இதுக்கு.
ஓ ஓ, அதுதான் யூடியூப்பால தான் இந்த இதுக்கு வந்திருக்கோம் அடுத்த கட்டத்துக்கு. நாங்க
அதான் நான் யோசிச்சேன், இவர் கொஞ்சம் ஸ்பீட்டாக போகிறாரு, இவருக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் வேணுமா? ஏண்டா இப்போ திருவண்ணாமலையில் கொண்டு கடையை வந்திருக்கிறார்,
கடை திறக்க எப்படி ஒரு மாதம் ஆகும். ஆனா அங்க திருவண்ணாமலை உறவுகள் கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கணும் எப்ப கடை திறப்பினம்.
பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஓகே ஓகே, அப்போ அங்கே பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல நல்லா டவுனுக்கு எந்த இடத்துல திருவண்ணாமலையில்?
ம். அது டவுனுக்குள்ள வருது கடையும். கிட்டத்தட்ட ஒரு சில் என்று சொல்லிடுடா, ஒரு ஸ்கில்.
ஒரு சில் உண்டு. ஒரு சில்.
சரியா டவுன்ல இருந்து இல்ல 1-2 கிலோமீட்டர் இருக்கலாம் உள்ள.
அப்படித்தானா? ரைட்.
அதாவது இந்த KFC பிஸா கட்டுகள் இருக்கிற டம்பரோக்கள் அந்த இடம்.
நான் ஒரு ட்ரிங்கோவில் போய் கொஞ்சம் உடுப்புகள் வேண்டினான்.
ஆ, மலிவா?
இங்கத்தை விட மலிவாயிருச்சு.
இங்கே விட மலிவாங்க. ஆ ஆ.
யாழ்ப்பாணத்தை விட மலிவாக இருந்தது. என்னன்னு தெரியல, ஆனால் மலிவாக இருந்தது கொஞ்சம். நான் பார்த்து கொண்டேன்.
ஏன்னா என்ன அறுவடை போல் வாங்கினீங்க?
ஆனால் கணக்கே இல்லை, சாய்ஸ் கணக்கு கணக்கே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
சின்ன சின்ன உடுப்புகள் இது கொஞ்சம் மலிவாக இருந்தது.
ம்.
என்ன காரணம் தெரியல.
இங்க எப்படி இருக்கு உங்களுக்கு? இங்க கடையில?
எங்கே நல்ல மலிவாக தான் விற்கிறீங்களா என்ன?
நான் ஒரு ஆலோசனை சொல்றேன், இன்னும் கொஞ்சம் கூட விற்கலாமோன்னு சொல்லலாம்.
இல்ல
ஆனால் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு சொல்லக்கூடாது, மலிவா இல்லைங்க,
<laughs> இல்ல இல்ல உங்களுக்கு இதை விட லாபத்தை விட வர கஸ்டமர் கூட இருக்கும்.
கஸ்டமர் கூடவா இருக்கணும். என்ன இப்போ ஒரு பொருளை நாங்கள் வாங்கி ஒரு 10 பொருளையும் 2 பொருளையும் விற்க 2 பொருளான் விலைப்படுதுன்னு சொன்னால் அதில் எங்களுக்கு 15 யூரோ 15 ரூபா லாபம் வருமா இருந்தால், ஒரு 10 பொருள் விற்க எங்களுக்கு 30-40 ரூபா லாபம் தான் காணும் மாதிரி இருக்கு.
ஒரு நாளைக்கு நாங்க ஒரு 2 பேருக்கு கூட வித்து போட்டு இதுதான் நீங்க சொல்ல வாரீங்க.
ஆ ஆ
ஒரு 100 உடுப்பு விற்கிறது எங்களுக்கு நல்லமோ இல்லாட்டி 5 உடுப்பு விற்கிற நல்லமோ? நாங்க விலை கூட்டி வித்தோம்னு சொன்னா 5 உடுப்பு தான் விற்கலாம்.
ஆ 5 ரூபாய் தான் விற்பீங்க.
இதே நாங்க நல்ல கணக்கான விலையில தரமான உடுப்பை கொடுத்தோம்னு சொன்னா ஒரு 50-60 உடுப்பு விற்கலாம்.
ஆ 50 ரூபா விற்கலாம். அதான்
ஏன்னா அவை அந்த 50-60 விரும்ப இன்னும் ஒரு 50-60 இப்ப உங்க மலிவா இருக்குன்னு சொல்லுவீங்க.
ஏன் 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 அதான்.
அப்படி சொல்லிக்கல வியாபாரம் பெருகி கொண்டு போகும்.
ம் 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 நல்ல சந்தோஷமான விஷயம். சந்தோஷமான விஷயமும் சந்தோஷமான விஜயமும். விஜயம் என்றது விஷயம் என்றது அந்த இது விஜயம் என்றது நான் விஜயம் செய்திருக்கிறேன் வருகை.
நான் இப்ப என்ன வருகை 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 வருகை. இப்ப நான் கதைச்சு கொண்டிருக்கீங்களா? இது எந்த வீடியோ ஒன்று வச்சு கதைக்கிறேன், நான் உங்க வீடியோ ஒன்று வச்சு கதைச்சு கொண்டு.
எனக்கும் அப்படிதான் இருக்குது. நாங்கள் வந்து ஏதோ கனகாலம் பேசி பழகிறாக்கள் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
நாங்க ஞாபகம் இருக்குதானே. அப்ப நான் நல்ல ஃபிட்டா இருக்கீங்க வந்திருக்கா பாபிக்கு எல்லாம் சாப்பிட்டு.
நிறைய. ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மசாலா எடுக்க எடுத்து காட்டணும், நானும் இப்படி எடுத்து காட்டணும் அப்படியா.
ம். ஆ ஆ சந்தோஷமே சந்திப்போமே.
சந்தோஷம். வேற என்ன?
ம்.
அடுத்த அடுத்த காணொலியில சந்திப்போம்.
உங்களுக்கு இனி 5 நாள் தான் இருக்கு. நீ அங்க இதெல்லாம் அடுக்கணும்.
நான் போய் கொண்டு போய் அடுக்கணும். இது இப்போ பேரம் கூட்டிக்கிட்டு தமிழ் வில்லெல்லாம் போட்டாச்சோ?
<laughs>
ஓகே.
வணக்கம். இன்றைக்கு என்னென்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட tamil bros Clothing பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்புல இருந்து எங்கட உறவுகள் வந்திருக்கணும்.
ஆமா,
எப்படி உங்களுக்கு இங்க வரணும்னு தோணுது?
உங்களோட வீடியோ டெய்லி பார்ப்போம் நாங்க. அப்ப நாங்களும் யூடியூப் வச்சிருக்கோம் தானே, அப்ப டெய்லி உங்களோட பார்ப்போம். இவர் தான் டெய்லி ஒரே பாக்குறது. அப்ப இந்த அன்னைக்கு போட்டு நீங்க சின்ன பொடியங்கள் எல்லாம் வந்து உடுப்படுக்கிறத பார்த்துட்டு அம்மா எந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு, என்ன நீங்க அங்க போனா கூட்டிட்டே போகணும்னு சொல்லிக்கொண்டே இருந்தார். நாளைக்கு நான் ட்ரெயின் புக் பண்ணேன்னா இல்ல, நேற்று அழுது எனக்கு இந்த கடைக்கு கூட்டிக் கொண்டு வந்துட்டு போண்டு அப்ப அதுல வச்சு திருப்பி புதன்கிழமைக்கு டிக்கெட்டை சேஞ்ச் பண்ணி வந்திருக்காரு. இவருக்காக தான் ஓடி வந்துறான் காட்டு.
அப்படியா? இது ட்ரை பண்ணி பாத்தீங்களா? இதெல்லாம் 1000 ரூபா எங்க கடையில. இந்த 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 செட், இந்த டி செட்டுகள்.
இதெல்லாம் 1000 ரூபா.
ஓ, நல்ல பெரிய கட்டிங்.
உண்மைக்கு நல்லா இருக்கு, நிறைய கலெக்ஷன் இருக்கு, உண்மைக்கு எங்களுக்கு பிடிச்சிருக்குது. இதெல்லாம் 1000 ரூபா தான்.
விலை ஓகே உங்களுக்கு?
உண்மைக்கு விலையெல்லாம் ஓகே. நான் பொய்க்கு சொல்ல இல்ல, நாங்க கொழும்புலயே உடுப்படுக்கிற நாங்க தான். உண்மைக்கு இங்க நல்ல விலையெல்லாம் நல்ல கணக்கா தான் இருக்கு. நான் உண்மைக்கும் பயந்தோன்னா வந்து நான் முதல் வரைக்கல விலை கூடவா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுதான் வந்துறேன். நான் இல்ல, நல்லா இருக்கு, விலையெல்லாம் நல்ல கணக்கா இருக்குது. உண்மைக்கு நல்ல கலெக்ஷன் எல்லாம் நல்ல புதுசு புதுசா இருக்கு.
ம். மற்றது இப்ப எங்க கடையை பொறுத்த வரைக்கும் இப்ப ஒரு வேலைக்கு முன்னாலதான் இருக்குது.
ஆ ஆ
தேடி தேடி வரதான் கூடுதலா இருக்கும்.
கூல்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓ நான் அந்த ஆட்டோவில் எங்களோட ஆட்டோல பிடிக்க தம்பிட்ட சொன்னேன் எங்க போகணும்னு கேட்டார் அவர். அப்ப நான் சொன்னேன் தமிழ் ப்ரோட கிடைக்கும். தமிழ் ப்ரோ அக்கா எல்லாரும் சொல்றாங்களக்கா, எனக்கும் ஒருக்கா போக கிடைக்கல, வாங்க ஒருக்கா அவங்க கூட சாட்டா கடையை பார்த்துட்டு மனசியோட வாரணா அப்படின்ட்டு அவர் பார்த்து கொண்டு நிற்கிறார். வேற வரும்.
இப்ப உங்களுக்கு வழியில இருந்து பாக்கல எப்படி இருக்கு, உள்ளுக்கு இருந்து பாக்க எப்படி இருக்கு கடை?
வெளியில இருந்து பாக்க உண்மையா நான் நினைச்சேன் வயல் ஏரியா இருக்கு, பெரிய அந்த ஒரு தனியா இருந்து தாண்டு. ஆனா உண்மைக்கு நல்லா இருக்கு.
இந்த கடை முதல் வந்து பாத்துருந்தீங்கன்னு சொன்னா சம்பந்தமே இருந்திருக்காது கடைக்கும் இதுக்கும்.
அப்படித்தான் அந்த இடத்துக்கும் இதுக்கும் அதுதான். அந்த அங்கால நான் உண்மைக்கு நான் பார்த்தேன்னு அது என்ன உடைஞ்சு போயிருக்கு, இங்கால ஏதோ திருத்துற மாதிரி கிடக்கு, நடுவுல ஒரு கடை இருக்கு, போட்டிக்கு முன்னுக்கு ஒரு கடையும் காண இல்ல, அதையும் நான் நினைச்சேன் நான். ஆனா உண்மைக்கு சூப்பரா இருக்கு, நிறைய கலெக்ஷன் வேற லெவல் நல்லா இருக்கு. நான் பொய்க்கு சொல்லல, இவருக்காகவும் சொல்லல, வீடியோக்காகவும் சொல்லல, உண்மைக்கு நல்ல கலெக்ஷன் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நீங்க வந்து பாருங்க.
ஓகே தானே உங்களுக்கு என்ன? நான் கேர்ள்ஸுக்கும் போடுவோம்னு ஐடியா இருந்தேன், எதுக்கு
உண்மையா போங்க. அதான் எனக்கு கோவம் நண்பர்களே.
இல்ல
பாருங்க நண்பர்களே, நான் வந்து இவ எல்லாரும் சேர்ந்து பாருங்க, இவ கூட எடுத்துட்டா, அம்மா கண்ணாடி அம்மா கண்ணாடின்னு இவ கூட வாங்கிட்டு எனக்கு ஒன்றும் இல்லை.
இது ஒரு நல்ல கண்ணாடி உண்டு.
அவ பார்த்தோன்னே இதை எடுத்து கொழி வச்சுக்கோ.
கண்ணாடியை போடுங்க பாப்பா அப்படி இருக்காண்டு.
அம்மா போட்டு காட்டுங்க கண்ணாடியே. போடுங்க.
அது அந்த மாதிரி கிடக்கு.
இவாக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கு நம்ம. ஓ காட்டுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
அக்காண்டு
ஹாய். நல்லா இருக்கா ஜெயலி கண்ணாடி? இவ எடுத்துட்டா, இவர் எல்லாரும் எடுத்தாச்சு. எனக்கு தான் இவர் போடல, அதான் கோவம். எனக்கும் போடுங்க இந்த லேடிஸ் உடுப்பு
என்னன்னு சொன்னா இதுக்கு பாய்ஸ் இந்த போறதுக்கே பத்தாது, இடம் பத்தாது.
பத்தாதா? அதான் நண்பர்களே, திருகோணமலையிலயும் பிரான்ச் துறக்கிறாராம், கொழும்புலையும் கரியன்னு துறக்க சொல்லுங்க.
கொஞ்சம் காலம் செல்லும். ஆனா கொஞ்சம் அதுக்கு அனுபவம் வேணும் தானே. கேர்ள்ஸ் உடுப்பு பற்றி ஒன்றுமே தெரியாது.
அதான் அதான்.
அதான் ஜோதிச்சு கொண்டிருக்கு என்ன செய்வோம்னு சொல்லி. கொஞ்சம் அனுபவம் இருந்தா கேர்ள்ஸ் உடுப்பும் சேர்த்து போடலாம்.
ஓ போடலாம். டொப்ஸுகள் மற்றது நிறைய போடுங்க, அந்த மாடர்ன் கவுனுகள் அதெல்லாம்.
டாப்ஸ், கிராப் டாப்புகள் அதுகள்
ஆனா இடமும் காணாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன பத்தாது.
இடம் பத்தாது. அதுக்கெல்லாம் இப்போதைக்கு இல்லை, அதனால கொஞ்சம் பார்ப்போம்.
நல்லா வருவீங்க, நல்லா இருக்கு உண்மைக்கு. நல்லா செய்யுங்க, தொடர்ச்சியா செய்யுங்க, நல்லா இருக்கு, நல்லா வருவீங்க உண்மைக்கு.
உங்களோட சேனலோட பேர் என்ன?
சோபா ஹவுஸ் பாருங்க கண்டிப்பா.
கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது சமையல் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் போடுவார்.
ஓ குக்கிங் வீடியோக்கெல்லாம் போடுறேன்னான்னு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. பாத்தீங்களா நீங்க?
ஓ பார்த்து நம்ம. ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே.
75,000 உறவுகள் இருக்கு நம்ம அக்காக்கு.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப நன்றி. நல்லா இருக்குன்னு கண்டிப்பா நீங்களும் வந்து பாருங்க. எங்க கடையில நிறைய கலெக்ஷன் இருக்கு, நல்ல கணக்கான விலையில இருக்கு. 1000 ரூபாயில இருந்து இருக்கு. பாத்தீங்களா நண்பர்களே, வந்துடுங்க.
1000 ரூபா. 1000 ரூபாய்க்கு துணியை பாருங்க சும்மா நார்மலா 1000 ரூபாய்க்கு.
ஓ துணி நீங்க நினைக்கலாம் 1000 ரூபாய்ன்னு சொல்லினா இந்த நார்மலா இருக்குமென்று சொல்லிக்க பாருங்க. துணியெல்லாம் நல்ல துணி தான், இங்கே நல்லா பாவிக்கக்கூடிய, கழுவி பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு ப்ரமோஷனும் இல்லை. நான் தமிழ் ப்ரோவை பார்க்கணுமென்று வந்தேன். நான் பார்த்துட்டு டெய்லி ஆட்ட வீடியோக்கள் நடக்கிறதெல்லாம் பார்ப்போம். உங்களோட நடந்த அந்த தம்பி எங்க?
அவர் இப்ப நின்றவர், இங்கதான் நின்றவர். அவர் இந்தியா போயிட்டார் ஒரு வேலையா, வேற ஒரு வேலையும் செய்வார்.
போயிட்டாரா?
இப்ப இந்தியா போயிட்டார்.
கொழும்பால வரைக்குள்ள நான் இவரை கோல்ஃபேஸ்ல போய் பார்க்கணுமெண்டே இருந்தேன். ஆனா எனக்கு வர முடியல. சின்னமா கொஞ்சம் சோமில்லா போனதால வரையில. நான் போய் அதை இந்த சேனல்ல போடணுமெண்டே இருந்தேன், நான் வர முடியல. இப்ப சந்திச்சதுல எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்த ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உண்மைக்கு நன்றி நன்றி. உங்களை அண்ணாவோட எல்லாம் காய்ச்சிருக்கிறேன், ரொம்ப நன்றி.
ஓ இல்ல நான்
நிறைய ஹெல்ப் எல்லாம் எனக்கு அவர் செஞ்சிருக்கார். நன்றி. இந்த சேனலுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு, அந்த டைம் எனக்கு நிறைய அவர் இறங்கி செஞ்சவர். நன்றி.
சந்தோஷம்.
Thank you so much.
மீண்டும் வாங்க கண்டிப்பா.
வருவோம் கண்டிப்பா. வந்தா நீங்க வராம போக மாட்டோம். நாங்க அங்க உடுப்படுக்கா வந்து நாங்க நாளைக்கு ஒரு இடம் போகணும். வாடாண்டு ஏழாண்டுட்டான் தமிழ் ப்ரோட கடைக்கு நீங்க இப்படி என்ன தான் கூட்டிக்கொண்டு போவீங்க, வாங்க போய் எடுப்போம் வந்துட்டா எடுத்தாச்சு.
சரி,
ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி. பாய்.
பாய்.